சேலம் அம்மாப்பேட்டையை சேர்ந்த இருபத்தொம்போது வயசு சுவாதி அஞ்சு வருஷமாக சிதம்பரத்தை சேர்ந்த நரேஷ் அப்படிங்கிறவனை காதலிச்சுட்டு வந்திருக்கிறா. இந்த சுவாதி வந்து இன்ஜினியராக இருந்திருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வேறு வேறு ஜாதிங்கிறனால அவங்க வீட்டில், பெண்ணோட வீட்டில் கடும் எதிர்ப்பு. அவங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்கவே இல்லை. ஆனால் இதை வந்து சுவாதி வந்து ஏற்றுக்கவே இல்லை, எதிர்த்து நிற்கிறா. அந்த மாதிரி நான் கட்டினா அந்த நரேஷை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறா. ஆனால் வீட்டில் வந்து இந்த பொண்ணோட வீட்டில் வந்து வேற ஒரு கல்யாணம், வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து இந்த மாப்பிள்ளையை தான் நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தியிருக்கிறாங்க. வற்புறுத்தினால நான் ஆனாலும் இந்த சுவாதி வந்து நரேஷ்கிட்ட பேசுகிறத வந்து நிறுத்தவே இல்லையாம். தொடர்ந்து பேசிகிட்டே தான் வந்திருக்கா. இதனால் ரொம்பவே கோபம் அடைஞ்ச பெற்றோர்கள் வந்து அந்த சுவாத்தியை ஒரு ரூமில் போட்டு அடைச்சி வச்சு அடித்து துன்புறுத்தியிருக்காங்க அடித்து துன்புறுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நரேஷ்கிட்ட பேச விடாமல் பண்ணியிருக்கிறாங்க. இதனால் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்ச சுவாதி உடனே போலீஸுக்கு கால் பண்ணியிருக்கிறா. அதாவது நூறுக்கு கால் பண்ணி கட்டுப்பாட்டு அறைக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் நடந்ததெல்லாம் சொல்கிறேன், என்னை வீட்டில் போட்டு அடைச்சிட்டாங்க, எனக்கு பாதுகாப்பு வேணுங்கிற மாதிரி சொல்கிறா. போலீஸ் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அந்த பெற்றோர்கள்ட்ட மட்டும் பேசிட்டு போயிருந்தாங்க. அது எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. இதனால் கடும் ரொம்ப அதிர்ச்சி அடைந்த சுவாதி வந்து என்ன பண்ணுறான்னா, தன்னோட காதலனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி போலீஸ்க்கு நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன், ஆனால் போலீஸ் வந்தாங்க வீட்டுக்கு, என்னோடய அப்பா அம்மாட்ட மட்டும் பேசிட்டு போயிட்டாங்க, எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலைங்கிற மாதிரி சொல்கிறா. சொன்னோடனே நரேஷ் வந்து என்ன பண்ணுறான்னா, அவனோட ஃப்ரெண்ட்ஸோட கூட்டிகிட்டு போயிட்டு போலீஸ் பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறான். ஆனால் அந்த நரேஷ் என்ன சொல்கிறான்னா, தன்னோட கம்ப்ளைண்ட்டை வந்து எது எந்த போலீஸ்காரங்களுமே எடுக்கலை, எதுவுமே யாருமே கேர் பண்ணலை, என்னைய கண்டுக்கவே இல்லை அந்த மாதிரி சொல்கிறான். அதுக்கப்புறம் உதவி ஆய்வாளர் வந்து இந்த சுவாதி வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அன்றைக்கி நைட்டு போகிறாங்க. நைட்டு போயிட்டு இந்த மாதிரி அவங்க அப்பா அம்மாட்ட பேசுகிறாங்க. பேசிவிட்டு அவங்களும் சுவாதிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நைட் ஆயிடுச்சு, அதனால் ஒரு பெண்ணை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வைக்க முடியாது, அவங்கள கூட்டிகிட்டு போக முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சொன்னோடனே அந்த சுவாதியும் இருந்துறாங்க. திடீர்னு சுவாதி ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. அதாவது ஃபோனில் வீடியோ எடுத்து அதை வந்து பப்ளிக்கில் விடுறாங்க. இந்த மாதிரி என்னை வந்து போலீஸ், நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன், போலீஸ் வந்து வீட்டுக்கு வந்தாங்க, வீட்டுக்கு வந்து அப்பா அம்மாட்ட விசாரிச்சுட்டு போயிட்டாங்க, என்னை எனக்கு வந்து பாதுகாப்பே கொடுக்கலங்கிற மாதிரி அப்படி சொல்கிறாங்க. அதை மாதிரி என்னை வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போகலை, கேட்டால் ஆறு மணிக்கு மேலே பெண் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு இது பண்ணியிருந்தாங்க. அடுத்த நாள் காலையில் கூப்பிட்டு போவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, எனக்கு பாதுகாப்பு இல்லை அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் சம்பவம் மக்களே. அது காதலிச்சிருக்காங்க, ஆனால் வேறு வேறு ஜாதிங்கிறனால கல்யாணம் பண்ண இது மறுத்துருக்குறாங்க அப்பா அம்மா. இந்த சம்பவத்து மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, காதலிக்கிறது தப்பா ரைட்டான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு பெற்றவங்க வந்து என்ன நினைப்பாங்க, உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, சின்ன வயசுலேருந்து படிக்க வச்சுருக்குறாங்க, வேலைக்கு அனுப்பியிருக்கிறாங்க, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க இஷ்டப்படி கல்யாணம் நடக்கணும், அவங்க ஒரு மாப்பிள்ளையை பார்த்து தன்னோட பொண்ணுக்கு நல்ல விதமாக ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், அந்த மாதிரி தான் நினைப்பாங்க.
பெற்றவங்க வந்து தன்னோட பிள்ளைகளுக்கு எப்போதுமே நல்லது தான் செய்யணும்னு நினைப்பாங்களே தவிர தீங்கு செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ அவங்க ஆசை என்னவாக இருக்கும், நல்ல ஒரு பையனை பார்த்து கட்டி கொடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் ஏன் அவசரப்பட்டு ஒரு முடிவெடுத்து நீங்களாக ஒரு பையனை செலக்ட் பண்ணிக்கிறீங்க? அது ரொம்பவே தப்புன்னு நான் சொல்கிறேன். உங்களை கருத்து மக்களாகிய நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா பெற்றவங்க வந்து கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருப்பாங்க, அவங்க பிள்ளைங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க, பிடிச்சதை வாங்கி கொடுத்துருப்பாங்க, பிடிச்சதை பண்ணியிருப்பாங்க, எல்லாமே பண்ணியிருப்பாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு பையனை காதலிச்சுட்டு நான் அந்த பையனை தான் கட்டுவேன், என்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போங்க, எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, இதெல்லாம் எவ்வளோ ஒரு கேவலமான சம்பவம் செயல் பார்த்தீங்களா? ஏன்னா பெற்றவங்க வந்து பிள்ளைங்களுக்கு எப்போதும் நல்லது தான் நினைப்பாங்க. அவங்க ஆசைப்படி ஒரு பையனை கட்டி கொடுக்கணும், அவங்க பிள்ளை நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க தவிர நாசமாக போகணும்னு நீங்கள் யாரும் நினைக்க மாட்டாங்க. ஸோ அவங்க விருப்பத்தின்படி ஒரு பையனை கட்டி கொடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. நீங்களாக அதுக்குள்ளே ஏன் செலக்ட் பண்ணுறீங்க உங்கள் வாழ்க்கை துணையை? அது ரொம்பவே தப்புன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்னென்னு சொல்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் அந்த வீடியோ. நீங்கள் நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். And then bye, take care.